முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, துர்க்கை அம்மனின் திருப்பெயர்களுக்குரிய போற்றிகளை தெரிந்து கொள்வோம்.
ஓம் வாழ்வில் வழிகாட்டும் வனதுர்க்கை அன்னையே போற்றி போற்றி. ஓம் சிறப்பான வாழ்வை தருபவளே சிவதுர்க்கை அன்னையே போற்றி போற்றி. ஓம் கணத்தில் அருள்பவளே கனகதுர்க்கை அன்னையே போற்றி போற்றி. ஓம் நித்தம் மங்கள நிகழ்வுகளை காப்பவளே மங்கள துர்க்கை அன்னையே போற்றி போற்றி. ஓம் சகல யோகத்தை தருபவளே யோக துர்க்கை அன்னையே போற்றி போற்றி. ஓம் ஆனந்தத்தை அள்ளித் தருபவளே ஆதி துர்க்கை அன்னையே போற்றி போற்றி. ஓம் குழந்தை செல்வத்தை அருள்பவளே செல்வ துர்க்கை அன்னையே போற்றி போற்றி. ஓம் வெற்றி தரும் வீர துர்க்கை அன்னையே போற்றி போற்றி. ஓம் நவக்கோள்களை ஆளும் நவதுர்க்கை அன்னையே போற்றி போற்றி. ஓம் எங்கள் வீடுமனை காப்பவளே விஷ்ணு துர்க்கை அன்னையே போற்றி போற்றி. ஓம் நித்தம் எங்களின் துணையானவளே ஸ்ரீதுர்க்கை அன்னையே போற்றி போற்றி.
அன்பார்ந்த அடியார்களே, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எளிமையான முறையில் ஜெபிக்கும்படி இருக்கின்ற நமது துர்க்கை அம்மனுக்குரிய திருப்பெயர்கள் கொண்ட தமிழ் போற்றிகளை தினம் தினம் பூசை அறையில் ஜெபித்து வருவதால் துர்க்கை அம்மனின் திரு அருள் பரிபூரணமாய் அத்துணை அடியார்களுக்கும் நிலைத்தருளும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொளி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்தடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.